வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றுச் சுழற்சி இலங்கைக்கும் சுமத்ரா தீவு பகுதிக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலை கொண்டுள்ளது. இந்த காற்றுச் சுழற்சி இன்று பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இன்று பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் தேதி வரை தெற்கு இலங்கையில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் அம்பாறை, பனாமா, பதுளை, அம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை, ரத்னபுரி இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் அம்பாறை, அம்பாறை தெற்கு பகுதி, மேலும் கண்டி, கண்டி தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி பதினேழாம் தேதியை பொறுத்தவரை வட மாகாணங்களுக்கு இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை பிப்ரவரி பதினெட்டாம் தேதியும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மேலும் கண்டி, ரத்னபுரி, பதுளை, பனாமா, அம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான முதல் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வட மாகாணங்களுக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி பத்தொன்பது, இருபது தேதிகளில் தெற்கு மாகாணங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு சற்று குமரிக்கடலில் மேற்கே நிலை கொண்டிருக்கும் என்பதால் இரு காற்று இணைவின் காரணமாக ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி பத்தொன்பது, இருபது தேதிகளில். மேலும் சுமத்ரா தீவு பகுதிக்கு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வேகமாக சற்று முன்னேறி வரும் என்பதால் என்பதால் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதியே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது சுமத்ரா தீவுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட காற்றுச் சுழற்சி வேகமாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரும் நிகழ்வு வேகமாக முன்னேறி வரும் இருக்கிறது. இதன் காரணமாக பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதியே தெற்கு மாகாணங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மட்டக்களப்புக்கு தெற்கு பகுதி, கண்டிக்கு தெற்கு பகுதி பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி, தம்புள்ளை, தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி வட மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஐந்து மேலும் இலங்கையில் மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கனமழையாக பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி எட்டு, மார்ச் ஒன்று, இரண்டாம் தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
வரும் நாட்கள் இலங்கையை பொறுத்தவரை பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் மழை பிப்ரவரி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் வடமா வடமாகாணங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்கள் ஒதுக்கி தெற்கு மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து வட மாகாணங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் இரண்டாம் தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விட்டு விட்டு மதியம், மாலை, இரவு நேரங்களில் மழை கூடுதலான வாய்ப்பு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் இலங்கையை பொறுத்தவரை. மேலும் மார்ச் மூன்றாம் தேதியும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு கூடுதலாகவும் குறைவாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை தெற்கு மாகாணங்களுக்கு கூடுதலாகவும், பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் மார்ச் இரண்டாம் தேதி வரை அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த மாகாணங்களுக்கும் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று ஒரு நாள் மட்டுமே அதிகாலை மாலை நேரங்களில் அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை மணிக்கணும் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா குமரிக்கடலை பொறுத்தவரை, வங்கக்கடலை பொறுத்தவரை பெரிதாக காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே நாற்பது கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக இப்போது அமைந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரை பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுமத்ரா தீவு பகுதிக்கு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. மேலும் ஒரு காற்றுச் சுழற்சி பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு இந்த காற்றுச் சுழற்சியோடு மேலும் ஒரு காற்றுச் சுழற்சி இணையும் என்பதால் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை தரைக்காற்று அதிகபட்சம் இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் புத்தளம் மேலும் தலைமன்னார் இந்த இடங்களுக்கு மட்டுமே மாலை நேரங்களில் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் தரைக்காற்று பெரிதாக இருக்க வாய்ப்பில்லை. வெயில் மட்டுமே சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வட மாகாணங்களை பொறுத்தவரை. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.